அதுல சொல்றாரு, ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை பார்த்து அல்லேலுயா பாபுங்கிறார் சார். எப்படி சார், எப்படி சொல்லலாம் ஒரு இந்து சமய அறநிலையத்துறை பார்த்து? சார், அவர் மாசம் தவறாம ஐயப்பன் கோயிலுக்கு போறவர், நீங்க அவருக்கு அல்லேலுயா பாபுன்னு ஒரு பேரை சொல்றீங்க. அப்ப நீங்க மத கலவரத்தை நீங்க யார் இழுக்கிறீங்க? இன்னொன்னு சொல்றாரு, நாங்க கோயிலுக்கு வர்றோங்கிற, சாமி கும்பிட வர்றோங்கிற எங்களை வராதேன்னு வெளியில நிப்பாட்டுறான். இன்னொரு பக்கம் ஐயா ஹெச் ராஜா என்ன சொல்றாரு, பேராசிரியர் ஜவாஹிருல்லா, ஆளூர் ஷானவாஸ் அவர் சொன்னது, பீட்டர் அல்போன்ஸ், இந்த மூவரும் தமிழர்கள் தானே, இவர்கள் தமிழர்கள் என்பது உண்மையாக இருந்தால் திருச்செந்தூர் முருகன் கோயில் குடமுழுக்கு விழாவில் கலந்து கொண்டு நெற்றியில் திருநீர் அணிய வேண்டும், இல்லை என்றால் தமிழர்கள் இல்லைங்கிறார். நான் இப்ப அதே கேட்கிறேன், ஐயா ஹெச் ராஜா அவர்கள், நம்முடைய மாண்புமிகு நீதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இன்னும் யார் வேணாலும் வரட்டும். அப்படியே இன்னைக்கு இப்ப அந்த இது நடந்துச்சுல, மாநாடு நடந்ததுக்கு பக்கத்திலேயே எங்க பாண்டி கோயில் இருக்கு. பாண்டி கோயில்ல நாங்க கிடா வெட்டி பொங்கல் வைக்கிறோம், பாண்டிக்கு படைச்சு வணங்குறோம். அந்த படையில நம்ம எல்லாரும் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுவோம். அது பிரசாதம், பாண்டி கோயில் பிரசாதம். நீங்க ஏத்துக்கலைன்னா நீங்க ஹிந்து இல்லைன்னு நான் சொல்றேன், நீங்க தமிழர் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஒத்துப்பீங்களா? இதை விட கொடுமை சொல்லட்டுமா? இவங்க எங்க போயிட்டாங்க தெரியுமா? இப்ப யாரெல்லாம் தமிழர்கள்னு இவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க தெரியுமா? அண்ணன் உடன்படுறாரான்னு கேளுங்க. யாரெல்லாம் ஹிந்து அவர்கள் மட்டும்தான் தமிழர்கள் நேற்று ஹெச் ராஜா பேசுறாரு. இதே கருத்தை ஹிந்து முன்னணி பேசுது, இதே கருத்தை ஹிந்து மக்கள் கட்சி பேசுது, அர்ஜுன் சம்பத் பேசுகிறார்கள். அப்ப குமரி மாவட்டத்திலையும் நெல்லை மாவட்டத்திலையும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய என்னுடைய அங்காளி பங்காளி கிறிஸ்தவ சமூகத்தை தழுவிய நாடார்கள் தமிழர்கள் இல்லையா? கிறிஸ்தவ சமூகத்தை தழுவிய என்னுடைய அங்காளி பங்காளி மீனவர்கள் தமிழர்கள் இல்லையா? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தமிழர்கள் இல்லையா? என்ன சார் அநியாயம்? அப்போ நீங்க எவ்வளவு எந்த அரசியல் இருக்குல்ல, இப்ப தமிழர் அரசியல் எங்க வந்து ஒரு பக்கம், இதுல நான் ஒண்ணு சொல்றேன், ஒரு பக்கம் ஹிந்துவாக இருப்பவர்கள் மட்டும்தான் தமிழர்கள்ங்கிற இடத்துக்கு நகர்றீங்க. லாஸ்டா ஒண்ணு, இப்ப சமீபத்துல இவங்க இப்படி